ஹாய், நாகூர்லேருந்து தினேஷ்ங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? ட்ரை ட்ரைனிங் வந்திருந்தாங்களா, அவங்க ட்ரையல் போட்டுட்ருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்ப்போமா? ஒரு மூணு கிலோ ட்ரையல் போடுறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை கிலோ கறி கொடுத்துருக்கேன், மூணு கிலோ அரிசி கொடுத்துருக்கேன். இப்போ போய் அதை என்ன பண்ணிகிட்ருக்காங்கங்கிறத பார்ப்போம். நான் உள்ள கடைக்கு பிரியாணி போட்டுட்ருக்கேன், அவங்க வெளியே ட்ரையல் பிரியாணி போட்டுட்ருக்காங்க. அவங்களுக்குள்ள சிக்கன் அவங்க வந்து வதக்கிட்டு இருக்காங்க. அந்த மூணு கிலோக்குள்ள மசாலா நல்லா பிரமாதமாக வதக்கியிருக்காங்க. இந்த மாதிரி நிதானமான தீயில வதக்கினா தான் நல்லாயிருக்கும். செஞ்சு முடிங்க, செஞ்சு முடிச்ச பின்னாடி ரிவ்யூலாம் பார்க்கலாம் எப்படி இருக்குங்கிறத.
சரிங்க. Okay okay okay.
ஓகேவா? ஏன்னா இவங்க போட்ட பிரியாணி பிரியாணி தம்மர் யூஸ் பண்ணி மூணு கிலோ போட்டிருக்காங்க. எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இப்போ அடி பிடிக்காமல் வந்திருக்கு. ஓகே, ரொம்ப நல்லது. நீங்கள் மிக்ஸ் பண்ண
சார் பிரியாணி வந்து நல்லா ஜூஸியாக டேஸ்ட்டாக இருக்குது சார்.
ஆ ஆ
சிக்கன் பீஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ப்ளஃபியாக பாருங்கள். எடு எடுத்தோன்னே அப்படியே நல்லா பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி நல்லா ஜூஸியாக இருக்குது.
அப்படி தான் தெரியும். ம்
சாப்பாடோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளேவர் வந்திருக்கு.
ம்.
ஒயிட்டாக இல்லாமல் நல்லா அந்த பிரியாணி மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா டேஸ்ட்டே சூப்பராக இருக்குது.